அமெரிக்காவின் முன்னாள் அதிபரும் இம்முறை மீண்டும் அதிபர் தேர்தலில் போட்டிக்களத்தில் இருக்கக்கூடியவருமான திரு ட்ரம்ப் அவர்களின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவை மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுவதையும் இது பேர் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது. அமெரிக்கா முழுவதும் ஒரு பெரும் பரபரப்பு இதனால் ஏற்பட்டிருக்கிறது. நான் அமெரிக்கால தான் இருக்கிறேன். நான் இருப்பது டெக்சாஸ் மாகாணத்தில். இந்த ஒரு துப்பாக்கிச் சூடு அப்படிங்கிறது பென்சில்வேனியா அப்படிங்கிற மாகாணத்தில் இருக்கக்கூடிய பட்லர் என்ற இடத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதில் திரு ட்ரம்ப் அவர்கள் வந்து அவருடைய காது பகுதியில் ஒரு பெரும் சேதம் ஏற்பட்டு ரத்தம் வந்து அவருடைய காதுகளில் இருந்து ரத்தம் வந்த காட்சிகளை தொலைக்காட்சியின் வழியாக நீங்களும் கூட ஒருவேளை பார்த்திருக்க கூடும். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதலை அமெரிக்காவினுடைய உளவுத்துறை தலைமை அதிகாரி உறுதிப்படுத்தியிருப்பதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு அமெரிக்காவினுடைய தற்போதைய அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். உலக நாடுகள் முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். நூலிலையில் வந்து நம்முடைய ட்ரம்ப் அவர்கள் உயிர் தப்பினார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு கடுமையான தாக்குதல் இது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரும் இந்த அமெரிக்க பாதுகாப்பு அதிகாரிகளால் நிகழ்விடத்திலேயே சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியும் நாம் பார்க்க முடிகிறது. இது தொடர்பாக இருக்கக்கூடிய செய்திகளைத்தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோல பேச இருக்கின்றோம். அமெரிக்காவில் நடப்பது என்ன என்பதை அமெரிக்காவில் இருந்து உங்களுக்காக பதிவு செய்திருக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி வீடியோவுக்குள் செல்கின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. அமெரிக்காவிலிருந்து மீண்டும் உங்களை இந்த வீடியோவின் மூலமாக சந்திக்கின்றேன். இது ஒரு இந்த 2024 அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகினுடைய பல்வேறு மிக முக்கிய நாடுகளில் தேர்தல் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல், அதே மாதிரி இந்தியாவில் வந்து நாடாளுமன்ற தேர்தல், அதே மாதிரி பிரிட்டன், இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தல் என்று இப்ப நீங்க வந்து கடந்த வாரம் நான் இங்கிலாந்துல இருக்கும்போது தான் இங்கிலாந்து நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பாக நடைபெற்று அந்த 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 நாடாளுமன்ற தேர்தலுக்கான இது வந்து அங்க மிகுந்த மும்முரமாக பரபரப்பாக இருந்துச்சு. அந்த தேர்தலிலும் அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்கள், தமிழர்கள், இன்னும் பல தமிழர்கள் கூட அதில் போட்டியிட்டார்கள். அவர்கள் எல்லோருமே சொன்னார்கள், இந்த முறை லேபர் பார்ட்டி, தொழிலாளர் கட்சி தான் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று அவர்கள் கணித்தார்கள். அவர்கள் கணித்தது போலவே நீண்ட பல ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய கன்சர்வேட்டிவ் பார்ட்டி தோல்வியை சந்தித்தது. ரிஷி சுனக் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர், அவர் தான் அங்கு வந்து பிரதமராக இருந்தார். அவர் அவருடைய கட்சி அங்கே தோல்வியடைந்து அங்க வந்து லேபர் பார்ட்டி வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய செய்தியை பார்த்தோம். அப்போ இங்கிலாந்திலும் ஒரு ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது பல ஆண்டுகளுக்கு பிறகு அங்க வந்து ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு செய்தியை பார்க்க முடியுது. உலகினுடைய மிக முக்கிய நாடுகளில் எல்லாம் தேர்தல் நடந்த ஒரு ஆண்டு 2024 அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிக முக்கியமான ஆண்டாகவே இது வந்து உலகத்தினுடைய வரைபடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடுகளினுடைய அரசியல் மாற்றங்களை தீர்மானிக்கக்கூடிய தேர்தல்களை எதிர்கொண்ட ஆண்டு 2024 அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்தியாவில் நாம வந்து பார்த்தோம், இந்திய நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல், அதுல வந்து ஒரு கடும் போட்டி. அந்த போட்டிக்கு இடையில் நம்முடைய இந்திய தலைமை அமைச்சராக திரு நரேந்திர தாமோதர தாஸ் அவர்கள் பெரும்பான்மை பலம் இல்லாவிட்டாலும் கூட கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவோடு அவர் மூன்றாவது முறையாக இந்திய ஒன்றியத்தினுடைய தலைமை அமைச்சராக பதவியேற்றதையும் பார்த்தோம். இந்த சூழலில் தான் அமெரிக்காவினுடைய அதிபர் யார் என்பதற்கான தேர்தல் வழக்கமாக அது ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் நடைபெறும். அது கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாகவே அதற்கான பரப்புரைகள் நடக்கும். நவம்பர் மாதம் நடந்து முடிவுகள் வெளியாகி ஜனவரி, டிசம்பர் லாஸ்ட் ஜனவரியில வந்து அமெரிக்காவினுடைய புதிய அதிபர் பதவியேற்பார். கடந்த முறை நடைபெற்ற தேர்தலில் ஜோ பைடன் அவர்களுக்கும் ட்ரம்ப் அவர்களுக்கும் ஒரு கடும் போட்டி அப்படின்னே சொல்லலாம். இதுல வந்து நம்முடைய இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதர தாஸ் donald trump ஐ வந்து அவர் ஆதரித்திருந்தார். ஆதரித்திருந்தார்னா கிட்டத்தட்ட வெளிப்படையாகவே அப்படி சொல்லலாம். ஏன்னா அவருக்கான பரப்புரை கூட்டங்கள் கூட நடைபெற்றுச்சு. இந்தியாவிற்கு அழைத்து வந்து குஜராத்தில் வந்து இருவரும் சேர்ந்து மேடை ஏறிய காட்சிகளை எல்லாம் நாம பார்த்தோம். ஆனால் அந்த தேர்தலில் மோடி உள்ளிட்டவர்கள் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருந்த நிலையில் ட்ரம்ப் வந்து மீண்டும் அதிபராகும் வாய்ப்பை இழந்தார். அவர் வந்து தோல்வியுற்றார் அப்படின்னு சொல்லலாம். அவர் தோல்வியுற்றார் மீன்ஸ் அவர் அதிபராகக்கூடிய வாய்ப்பு வந்து கை நழுவி போனது. ஆனா மிக சொற்பமான வாக்கு வீதாச்சாரத்திலேயே அவர் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை இழந்தார். வெள்ளை மாளிகையை விட்டு அவர் வந்து காலி செய்ய மறுத்தார் அப்படிங்கிற செய்தி நமக்கு தெரியும். பெரும் மக்கள் வந்து அல்லது ஜோ பைடன் ஆதரவாளர்கள் மக்கள்லாம் திரண்டு எழுந்து போய் வெள்ளை மாளிகையை முற்றுகையிட்டு நடத்திய போராட்டங்கள் எல்லாம் கூட நமக்கு வந்து தெரியும். சோ இது ஒரு பக்கம் நடந்து ஜோ பைடன் அதிபராக பதவியேற்று இப்பொழுது ஜோ பைடன் அதிபராக இருக்கிறார். இப்போ அவரும் களத்தில் நிற்கிறார் மீண்டும். இப்போ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீப காலமாக இந்த பரப்புரைகள் ரொம்ப தீவிரமா நடக்கும். நம்ம ஊர் மாதிரி இருக்காது. இரண்டு கட்சிகளைச் சேர்ந்த அதிபர் வேட்பாளர்கள் ஒரே மேடையில் என்ன செய்வாங்க, அவங்க வந்து நின்று உரையாடுவார்கள், பரஸ்பரம் விவாதிப்பார்கள். இது வந்து நேரலை செய்யப்படும். இது வந்து பிரிட்டன்லயும் நடக்கும், இங்க அமெரிக்காவிலையும் நடக்கும். அப்கோர்ஸ் இந்த ஆண்டு இந்தியாவில வந்து ராகுல் காந்தி வந்து நரேந்திர தாமோதரதாஸுக்கு அப்படி ஒரு அழைப்பு கொடுத்திருந்தார். முடிஞ்சா வாங்க, ஒரே மேடையில நம்ம விவாதிக்க தயார் அப்படின்னு அழைப்பு கொடுத்திருந்தார். ஆனால் நரேந்திர தாமோதரதாஸ் வழக்கம் போல அவர் பத்திரிகையாளர்களை சந்திப்பதில்லை.
விவாதங்களிலும் பெருமளவு அவர் வந்து பங்கெடுத்துக் கொள்வதில்லை அப்படின்னு தெரியும். அந்த அடிப்படையில் அவர் ராகுல் காந்தியினுடைய அழைப்பை நிராகரித்ததும் நமக்கு தெரியும். இங்க வந்து அதே மாதிரி இப்ப இந்த ஆண்டு என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் ஜோ பைடன், இந்த பக்கம் ட்ரம்ப், இருவரும் கலந்து கொண்ட விவாதம். அட்லாண்டாவிற்கு நான் சென்றிருந்தேன். அட்லாண்டாவில் வந்து ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்திற்குள் இருந்த ஒரு அரங்குல தான் வந்து இந்த நேரலை விவாதம் நடைபெற்றது. அங்கே என்னை அழைத்து சென்ற ஒரு தோழர் அதை காட்டினார். இந்த அரங்குல வச்சுதான் விவாதம் நடந்துச்சு தோழர் அப்படின்னு சொல்லி. ஒரு பெரிய அரங்கு அது. ஸோ அங்கதான் நடந்துச்சு. இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருவருக்கும் ஆதரவு யாருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல வந்து ஒவ்வொரு மாகாணத்தை பொறுத்தும் இது மாறுபடுகிறது. சில மாகாணங்கள்ல வந்து ட்ரம்புக்கான ஆதரவு அதிகமாக இருக்கிறது, சில மாகாணங்களில் ஜோ பைடனுக்கான ஆதரவு இருக்கிறது. பென்சில்வேனியா, இந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சு பாருங்க, இந்த பென்சில்வேனியா உள்ளிட்ட மாகாணங்கள் என்ன சொல்றாங்கன்னா ஸ்விங் ஸ்டேட் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த பக்கமா அந்த பக்கமானு கணிக்க முடியாத ஒரு ஸ்டேட், ரெண்டு பக்கமும் வந்து ஒரு இழுபறியா, இரண்டு பக்கமும் வந்து கடும் போட்டி நிலவக்கூடிய மாகாணங்களாக சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட மாகாணத்துலதான் இன்னைக்கு இந்த துப்பாக்கிச்சூடு நடைபெற்றிருக்கிறது. இப்போ இதுல வந்து பரப்புரையில் யார் முந்தி சொல்கிறார்கள் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இரண்டு பேருமே கடும் போட்டியை போட்டாலும் கூட இதுல வந்து ஜோ பைடன் 2-3 செய்திகள் வந்து ஊடகங்களில் வெளியான செய்திகளை நீங்களும் பார்த்திருப்பீங்க. அதை வந்து அவருக்கு சற்றே பின்னடைவாக இங்கு இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்களும் அப்கோர்ஸ் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் வந்து அதை சுட்டிக்காட்டி ஜோ பைடனுக்கு எதிரான வாதங்களை வைக்கிறதா நீங்க பார்க்கலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜோ பைடன் வந்து பேசுகின்ற பொழுது ஒரு இடத்துல உக்ரைன் அதிபரை பார்த்து ரஷ்ய அதிபர் புதின்னு சொல்றாரு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பத்தி அவர் குறிப்பிடணும். ரஷ்யாவுக்கு எதிராக அவர் பேசுகிறார். ரஷ்யாவுக்கு எதிராக, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கக்கூடிய போர்ல உக்ரைனுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அவர் ஒரு வாதங்களை வைக்கின்ற பொழுது உக்ரைன் அதிபரை ரஷ்ய அதிபர் புதினின் பெயரை சொல்லி அழைத்து விட்டார். அப்புறம் அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் கிளம்பி போகும்போது அந்த தவறை புரிந்து கொண்டு திருப்பி வந்து அவர் வந்து அவர் சரி செய்து சொல்லுகிறார். ஆனாலும் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு வந்து அவர் முதுமையின் காரணமாக அவர் வந்து இதெல்லாம் அவரால் வந்து சரியா என்ன செய்ய முடியல, மேனேஜ் பண்ண முடியல என்பது போன்ற விமர்சனங்களை தேர்தல் களத்தில் அவர்கள் வைக்கிறார்கள். இன்னொரு நிகழ்வையும் அவங்க இதே மாதிரி சுட்டி காட்டுறாங்க ஜோ பைடனுக்கு எதிராக. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்கே துணை அதிபராக இருப்பவர் இப்ப கமலா ஹாரிஸ் அவர்கள். அவர் வந்து துணை அதிபர்னு சொல்லி யாரை குறிப்பிட்டுட்டார் அப்படின்னா, ஜோ பைடன் வந்து ட்ரம்ப்பை குறிப்பிட்டார். துணை அதிபர் வைஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் அவர்களே அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்துல பேசியதை பார்க்க முடிகிறது. சோ இதுவும் சர்ச்சையாச்சு. இப்போ உங்களுக்கு வந்து ஒண்ணு கண்டிப்பா ஞாபகத்து வரணும்னு நினைக்கிறேன். முதுமையின் காரணமாக ஒருவேளை அவர் வந்து இந்த தொடர் பயணங்கள், தொடர் பரப்புரைன்னு அவர் 80 வயதை தாண்டி விட்டார், அதனால இது ஏற்பட்டிருக்க கூடும் அப்படின்னு பலரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்தை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இன்னொன்னு ஞாபகத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நம்முடைய இந்திய தேசத்தினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது ஆஸ்திரேலியா என்று குறிப்பிட்டு பேசினார். இவ்வளவுக்கும் அவருக்கு என்ன இருந்துச்சு? டெலிபிராம்டர் ரெண்டு பக்கமும் இருந்துச்சு. டெலிபிராம்டர் ஆஸ்திரியா என்று இருந்த பிறகும் கூட அவர் ஆஸ்திரியாவை ஆஸ்திரேலியா என்று சொல்லி பேசி அங்கிருக்கக்கூடிய கூட்டத்திலிருந்து அதை வந்து சத்தமா கத்தி திருத்திய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிஞ்சது. ஸோ இப்படி பல இடங்கள்லயும் வந்து ஒரு ஏஜ் ஃபேக்டர் அப்படிங்கிறது காரணமாக சொல்லப்படுகிறது. இங்க ஜோ பைடனுக்கும் கூட அது ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு தேர்தல் பரப்புரை வந்து பீக்ல பரபரப்பான ஒரு காலகட்டத்துல சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ட்ரம்ப் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில் அவர் பேசிக் கொண்டிருக்கிற பொழுது இந்த துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கிறது. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து இதுல யார் வெற்றி பெற்றால் வந்து இந்தியாவிலிருந்து குறிப்பா, ஏன்னா நம்ம அந்த கண்ணோட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவிலிருந்து H1B போன்றவற்றை சொல்றாங்க இல்லையா, அதாவது இங்கே வந்து சாஃப்ட்வேர் நிறுவனங்களில் தமிழர்கள் அதிகம் கோலோச்சுகிறார்கள். இந்த மாதிரி அவர்களுக்கான விசா உள்ளிட்டவை இன்னும் அதிகமாக வந்து கொடுக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வைத்து சில வாதங்கள் நடைபெறுகிறது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இந்த IT sector, தகவல் தொழில்நுட்ப துறை அப்படிங்கிறது கொஞ்சம் சமீப காலமாக தொய்வடைகிறது. அந்த தொய்வால் பல நிறுவனங்கள் வந்து என்னன்னா லே ஆஃப்னு சொல்றோம். அதாவது வந்து பணி நீக்கம். இப்ப நீங்க வந்து முன்ன மாதிரி இங்க வந்து ஐடி துறையில வந்து நீங்க வந்து என்ன வச்சுக்க முடியாது, யூனியன்லாம் வச்சுக்க முடியாது. உங்களை வந்து இத்தனை நாளுக்கும் நீங்க வேலையை நீக்கக்கூடாது அப்படிலாம் சொல்லவே முடியாது. நீங்க போதும் அப்படின்னு அந்த நிறுவனங்கள் நினைச்சதுன்னா போதும்பாங்க. அப்போ பல லட்ச ரூபாய் மாத ஊதியமாக வாங்கி கொண்டிருந்த ஐடி ஊழியர்கள் வந்து என்ன செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும்னா, உடனடியாக அடுத்த இன்னொரு வேலையை வந்து தேட வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி இன்னொரு வேலையை தேடணும் அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லா இருந்துச்சுன்னா கூட அது வந்து சாத்தியம். மார்க்கெட்டும் வந்து இப்போ வந்து கொஞ்சம் டல்லா இருக்குது அப்படிங்கிற கருத்துக்களும் கூட இங்க வந்து தமிழர்கள் மத்தியில பரவலாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. ஸோ இது மாதிரியான காலகட்டத்தில் இந்த தேர்தல் நடக்கிறது அப்படிங்கிறது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அப்புறம் நம்ம வந்து இங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து இங்க வேலைக்கு வராங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இங்க வந்து இங்க ஒரு 2-3 கேட்டகரி இருக்கு. இப்ப விசாலே இருப்பாங்க, விசா மட்டும் இருக்கும், விசால வந்திருப்பாங்க, விசாலேயே வேலை பார்ப்பாங்க. ஒருவேளை அவர்களுக்கு இங்கே வேலை வந்து இல்லை அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லிடுச்சுன்னா அவங்க உடனடியாக எங்க போகணும், இந்தியாவுக்கு திரும்பி போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் வரக்கூடாது அப்படின்னு சொன்னா கிரீன் கார்டு அப்படின்னு இங்க வந்து சொல்றாங்க. இந்த கிரீன் கார்டு இருந்துச்சுன்னா நீங்க வந்து ஒரு கம்பெனி உங்களை வந்து வேலையை விட்டு நிப்பாட்டினா கூட நீங்க இன்னொரு கம்பெனில வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க வந்து வேலை தேடிக்கலாம், இங்கே இருந்துக்கலாம். நீங்க வந்து வெளிநாட்டுக்கு, that means நீங்க திருப்பி வந்து இந்தியாவுக்கு போகணுங்கிற அவசியம் இருக்காது. அப்ப இந்த கிரீன் கார்டு வாங்கியவர்கள் இங்கே கணிசமாக இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாமே வாக்குரிமை உண்டு, ரைட்? நீங்க இதை விட என்னன்னா யூகேல வந்து இப்ப சமீபத்துல என்னுடைய கசின் ஒருத்தர் யூகே போயிருந்தார். போய் சில மாதங்கள் தான் இருக்குது. சில மாதங்களிலேயே அவருக்கும் வாக்குரிமை வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, அவர் கூட வாக்களிக்கலாம் அப்படின்னு சொல்லி. பட் அதுல சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குதுன்னு வைங்க. ஸோ வாக்குகள் வந்து இங்க இருந்து வேலைக்கு வரவங்களுடைய வாக்குகளும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. அதே மாதிரி இங்க வந்து கிரீன் கார்டு வாங்கி சில ஆண்டுகளிலேயே அவர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை கொடுக்கப்படுகிறது. அப்போ தமிழர்கள் பலரும் இங்கே வந்து அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களும் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் வாக்குரிமை இருக்கிறது. ஸோ அவர்களுடைய வாக்குகள் இந்த முறை யாருக்கு போக போகிறது அப்படிங்கிறது, ஏன்னா அது ஒரு கணிசமான பர்சன்டேஜ் இருக்குது. இது எல்லாம் சேர்த்ததாகத்தான் இந்த அமெரிக்க தேர்தல் அப்படிங்கிறது இருக்கிறது. அமெரிக்க தேர்தலின் முடிவுகளில் ஜோ பைடன் வெற்றி பெறுகிறாரா, ட்ரம்ப் வெற்றி பெறப் போகிறாரா என்பதை பொறுத்து தான் இந்த IT market எப்படி இருக்கும், தகவல் தொழில்நுட்பம் அடுத்த கட்டத்துக்கு நகருமா, இதுல வந்து இந்தியாவுக்கு வந்து அவுட் சோர்சிங்னு சொல்றோம் இல்லையா, ஜாப்ஸை வந்து ஏன்னா இங்க இருக்கிறவங்க இப்ப நீங்க இதே வேலையை இந்திய இளைஞருக்கு ஒருவருக்கு கொடுத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஒரு 15 லட்ச ரூபாயில இருந்து 20 லட்ச ரூபாய் அவருக்கு ஊதியமா கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, அதே வேலையை இங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒருவர்கிட்ட நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் அவருக்கு ஊதியம் கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்போ நிறுவனங்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா நிறைய இந்த மாதிரி வந்து அவுட் சோர்சிங் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வர்றாங்க. ஸோ இந்த அவுட் சோர்சிங் உள்ளிட்டவை யார் வெற்றி பெற்றால் அதிகமாக இருக்கும் என்பது போன்ற பல வாத பிரதிவாதங்கள் இப்பொழுது எழத் தொடங்கிவிட்டன. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்குமான நல்லுறவு வந்து அடுத்த கட்டமாக நகர்வதில் ட்ரம்ப், ஏன்னா ஏற்கனவே மோடியும் ட்ரம்ப்பும் நல்ல நண்பர்கள். ஸோ அதுல வந்து ஒருவேளை மீண்டும் ட்ரம்ப் வெற்றி பெற்றால் அது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும், அல்லது மீண்டும் பைடனே வெற்றி பெற்றால் அது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று பல்வேறு கோணங்களில் இங்கே வந்து வாத பிரதிவாதங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை என்னால் பார்க்க முடிகிறது அமெரிக்காவில். ஸோ இத்தனைக்கும் மத்தியில வந்து இந்த பரப்புரையின் பொழுது இந்த துப்பாக்கிச்சூடு நடந்திருக்கிறது. இது முதல்ல வந்து மிக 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 வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது வந்து எந்த நாட்டை சேர்ந்த தலைவர்களின் மீது நடத்தப்படக்கூடிய இது போன்ற வன்முறை தாக்குதல்கள் இருக்கு இல்லையா, நீங்க வந்து கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுல நம்ம எப்பொழுதுமே நம்ம தொடர்ச்சியா சொல்றோம். அது இந்தியாவா இருக்கட்டும், இங்க அமெரிக்காவா இருக்கட்டும், பிரிட்டனா இருக்கட்டும், உலகில் எந்த நாடுகளை சேர்ந்த தலைவர்களின் மீது இது போன்ற தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. ஜனநாயகத்தில் கருத்தை கருத்தால் எதிர்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதைத்தான் நாமும் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் உள்ளிட்டவர்களும் அந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதையும் நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவூட்டி, இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகளினுடைய தலைவர்கள் எல்லாம் இதற்கு கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி, இந்த குற்றவாளி கொல்லப்பட்டிருக்கிறான், அவனுக்கு பின்னால் வந்து என்ன நோக்கம் இருந்துச்சு, என்ன மோட்டிவ், வேறு ஏதும் சதித்திட்டங்கள் இருந்ததா என்பதையெல்லாம் அமெரிக்காவினுடைய காவல்துறை, உளவுத்துறை எல்லாம் மிக வேகமாக விசாரித்து இந்த வழக்கினுடைய இந்த துப்பாக்கிச் சூட்டினுடைய உண்மையான பின்னணி என்ன என்பதை அநேகமாக ஓரிரு வாரங்கள் அல்லது ஒரு சில மாதங்களுக்குள்ளாக இதனுடைய முழுமையான பின்னணியை அவர்கள் வந்து நிச்சயமாக உலகிற்கு சொல்லுவார்கள். அவ்வளவு வேகமாக இங்க வந்து இந்த விசாரணை அமைப்புகள் செயல்படும் அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய தரக்கூடிய தகவல்கள். சோ இதையும் நான் வந்து உங்களுக்கு சொல்லி மீண்டும் ஒரு முறை இது போன்ற துப்பாக்கிச் சூடு சம்பவங்களுக்கு வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அன்போடு நினைவூட்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.